Praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாவரையும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஆசீர்வாதமான தேசத்திலிருந்து உங்களை பார்க்கக்கூடிய கிருபை கர்த்தர் கொடுத்ததற்காக என் தேவனுக்கு நான் கோடாகோடி நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நம்முடைய உலகத்தை உண்டாக்கினவர், இந்த தேசத்தையும் ஆசீர்வதிக்கிறார், நம்முடைய தேசத்தையும் ஆசீர்வதிக்கிறார். Let us turn the book of Genesis chapter forty-two verse thirty-six. ஆதியாகமம் நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஆறை ஆண்டு உங்களுக்கு தர விரும்புகிறார். நல்லா இருக்கீங்களா? சோர்ந்துடாதீங்க. உங்களுக்கு ஒரு அழகான ஒரு வார்த்தை தர விரும்புகிறேன். அவர்கள் தேவனாகிய அவர்கள் தகப்பனாகிய யாக்கோபு அவர்களை நோக்கி அவர்கள் தகப்பனாகிய யாக்கோபு அவர்களை நோக்கி, என்னை பிள்ளையற்றவனாக்குகிறீர்கள், யோசேப்பும் இல்லை, சிமியோனும் இல்லை, பென்யமீனையும் கொண்டு போக பார்க்கிறீர்கள், இதெல்லாம் எனக்கு விரோதமாக நேரிடுகிறது என்றான். ஃபர்ஸ்ட் வேர்ட் என்ன சொன்னார்? யோசேப்பும் இல்லை. அப்போ எத்தனையோ வருஷத்துக்கு முன்ன இயேசு யோசேப்பு தன் இளைய மகன் தன்னை விட்டு போன வலி இன்னும் யாக்கோபுக்கு இருக்குல்ல. ரொம்ப வருஷமா இருக்கிற வலி. இன்னைக்கு அதான் உங்களோட பேச விரும்புகிறார். ரொம்ப வருஷமா மனசுக்குள்ளே ஒரு வலி இருக்கு. உங்களை விட்டு போன வலி, இழந்து போன வலி, உங்களை விட்டு மறைந்து போன சில pain. Long term pain is there in your heart for a long time. You can't able to come out of those pain. You are crying every day and thinking about it. Why these things happen to me? Why I undergone such kind of difficult path in my life? Why God has permitted in my life? நான் யோசேப்பை இழந்துட்டேன், சிமியோனும் இப்ப இல்ல. I don't want to lose Benjamin. That's what Jacob said. உங்க வாழ்க்கையில கடந்த காலத்துல தாண்டி வந்த பல வருட வலி என்ன? அதுதான் இன்னைக்கு உங்களோட பேச விரும்பு. அதெல்லாம் என்னால மறக்க முடியாது brother. Those incidents and all I cannot forget till my breath, my brother. Don't say like that, my brother, my sister. Kalvari சிலுவையில இயேசு அத்தனை வலிகளையும் தாண்டி சொன்ன ஒரு வார்த்தை, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள். சொன்ன வார்த்தை கல்வாரி சிலுவையிலே அவர் மன்னித்த மன்னிப்பு சான்ஸே இல்லையே. இதெல்லாம் பிதாவாகிய தேவன் குமாரனாகிய கிறிஸ்துவுடைய வாழ்க்கையில் அனுமதித்தார். குமாரனாகிய கிறிஸ்து இதெல்லாம் தாண்டி வந்தார். Father God has permitted, so Christ has undergone such kind of path for us, for our salvation. So உங்க வாழ்க்கையில, என் வாழ்க்கையில இன்னைக்கு ஆண்டவர் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ரொம்ப காலமா இருக்கிற வலியை மனசுலே வச்சுட்டு வாழ்க்கையை ஓட்டாதீங்க. நீங்க பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம், நீங்க காண வேண்டிய ஆசீர்வாதம் அநேகம், தேவன் வைத்திருக்கிற திட்டங்கள் மகா பெரியது. இன்னும் நீங்க தாண்ட வேண்டிய மலை, கடல், பள்ளத்தாக்குகள் எக்கச்சக்கமா இருக்குது. இதே யோசிச்சுட்டு எத்தனை வருஷமா உட்காந்துருப்பீங்க? இதே நினைச்சிட்டு எத்தனை வருஷமா உட்காந்து அழுதுட்டு இருப்பீங்க? உங்க சன்னுடைய லைஃப்ல நடந்திருக்கலாம், டாட்டரோட லைஃப்ல நடந்திருக்கலாம், உங்க மாமியார் வீட்டுல நடந்திருக்கலாம், உங்களுடைய பிரதர் வீட்டுல நடந்திருக்கலாம், உங்க ஹஸ்பண்ட் மூலமா நடந்திருக்கலாம், உங்க ஒய்ஃப் மூலமா நடந்திருக்கலாம். உங்க வாழ்க்கையில அது பயங்கரமான ஹர்ட்டிங்ஸா இருந்திருக்கலாம். ஒரு பெரிய ஒரு லாஸ் நீங்க கிராஸ் பண்ணிருக்கலாம். ஒரு பெரிய பிளெஸிங்ஸ் எல்லாம், உங்களோட அத்தனை பிளெஸிங்ஸும் they may they have stolen maybe, but God the Lord is telling you, இன்னும் அதே வலியோட தான் இருக்கீங்களா?
இதே வழியில தாண்டி வருகிறவர்களுக்கு உங்களை ஆசீர்வாதமா வைக்கணும்னு அவர் விரும்புறாருல. எத்தனை லட்சங்கள் எத்தனை ஆயிரங்கள் இதே வழிகளை தாண்டி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியிலே உங்களை ஆசீர்வாதமா வைக்கும்படிக்கு தேவன் விரும்புகிறார் என்பதை மறந்து போனீர்களோ? அப்படிப்பட்டவர்களுக்கு உங்கள் ஆசீர்வாதத்தின் ஊற்றை வைக்க விரும்புகிறார். இந்த வழி தாண்டினவங்களுக்கு தானே இந்த வழி என்னன்னு தெரியும். தாண்டி வரீங்களே, இந்த வழி என்னன்னு தெரியல. இதே போல எத்தனை பேர் தாண்டுறாங்க, அத்தனை பேருக்கு உங்களுக்கு கர்த்தர் தூதனா வைக்க விரும்புகிறார். தூதனா வைக்க விரும்புகிறார். புரிந்து கொள்ளுங்கள், தூதனா வைக்க விரும்புகிறார். ரொம்ப காலத்தின் வலி இன்றைக்கு மறைகிறது. காயங்கள் ஆறட்டும், தழும்புகளாலே சுகத்தை கொடுக்கிறார். வார்த்தை அனுப்பி சுகத்தை கொடுக்கிறார். Take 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 this prophetic word. வானம் திறக்கப்படுகிறது. யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்குது. உங்க வலி நீங்கட்டும். யாரால ஹர்ட் ஆனீங்களோ அவங்கள பிளஸ் பண்ணுங்க. யாரால குழியில போடப்பட்டீங்களோ அவங்கள பிளஸ் பண்ணுங்க. யாரால ரொம்ப வருஷமா கண்ணீர் வடிச்சீங்களோ அவங்கள பிளஸ் பண்ணுங்க. எப்படி பிரதர் முடியும்? எப்படி பிரதர் முடியும் சொல்லாதீங்க, பிளீஸ் செய்யுங்க, செஞ்சு பாருங்க my beloved. நிச்சயமா கர்த்தர் ஏணி வச்சா எட்ட முடியாத அளவுக்கு உங்களை கன்ஃபார்மா உயர்த்துவார். உங்களுக்கு ஒரு பெரிய உயர்வு. உங்களுக்கு யாக்கோபின் முடிவிலே அவன் மனாசேயை எப்பிராயீம் ஆசீர்வதித்தது உண்மையானால் உங்கள் காலத்தின் முடிவிலே ஆசீர்வாதத்தை பார்த்து ஆசீர்வாதத்தை ஆசீர்வாதித்து பிடிக்க கிருபை தருவார். பார்வோன் யாக்கோபினிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டானாம். அந்த ஆசீர்வாதத்தை உங்களுக்கு எழுதுவார். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.